விக்கிரமாதித்த கதை. கதை 59. கதை தொடர்கிறது. விக்கிரமாதித்தன் கிளியாகிய கதை. விக்கிரமாதித்தன் வனவாசத்திலிருக்கும் போது அவனுடைய உஜ்ஜயினி பட்டணத்தில் விசித்திரமான சம்பவம் ஒன்று நடந்தது. அந்த நாளில் உஜ்ஜயினி நகரத்தில் விஜயன் என்ற ஒரு தச்சன் இருந்தான். அவன் அற்புத மரச் சாமான்களும் அழகான பதுமைகளும் செய்து கொடுத்து விக்கிரமாதித்தனுக்கு அந்தரங்க நேசனானான். அவன் தான் கற்றிருந்த இந்திர ஜாலம், மகேந்திர ஜாலம் முதலான வித்தைகளையெல்லாம் மன்னவனுக்கு கற்றுக் கொடுத்தான். அதற்கு பதிலாக விக்கிரமாதித்தனும் தான் கற்றுக்கொண்ட கூடுவிட்டு கூடு பாய்கிற வித்தையே அவனுக்கு கற்றுக் கொடுக்க ஆசைப்பட்டான். அப்பொழுதே மதியோகியான பட்டி மன்னர் பெருமானே, தங்களுடைய அரச போகத்தை அனுபவிக்க ஆசைப்படுபவர்கள் இந்த அவனியில் பலர் உண்டு. அதனால் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையை மட்டும் தாங்கள் எவருக்கும் கற்றுக் கொடுக்கலாகாது. அதிலும் அந்த தச்சனுக்கு அதைக் கற்பித்தலாகாது. கூடா நட்பால் தீமைதான் விளையும் என்று எச்சரித்தான். ஆனால் அப்பொழுது விக்கிரமாதித்தன் அதை பொருட்படுத்தவில்லை. மன்னவனிடமிருந்து கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையை கற்றுக்கொண்ட தச்சனோ அரசனின் உடலுக்குள் புகுந்து அரசபோகத்தை அனுபவிக்கவும் அந்த புர்பத்தினிகளின் அழகை ரசித்துக் கொண்டே இருக்கவும் ஆசைப்பட்டு சமயத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தான். விக்கிரமாதித்தன் காடாறு மாதம் சென்றபின் மன்னவனை தனியே காட்டில் விட்டு பட்டி மட்டும் உஜ்ஜயினி திரும்பியதைக் கண்ட தச்சன், இதுதான் அரசனை மோசம் செய்யச் சரியான சமயம் என்று நினைத்து விக்கிரமாதித்தனை தேடிக் கானகம் சென்று கண்டுபிடித்து அந்தரங்க விசுவாசி போல் நலம் விசாரித்தான். விஜயனைக் கண்ட விக்கிரமாதித்தனும் மனமகிழ்ந்து அன்புடன் அணைத்து, நல்ல சமயத்தில் வந்தாய், பட்டியில்லாமல் இவ்வனத்தில் பொழுது போவது எனக்கு கடினமாக இருந்தது. நண்பா, வா, வனவிலங்குகளை வேட்டையாடி பொழுது போக்கலாம் என்றான். இருவரும் மனமகிழ வேட்டையாடி களைத்து ஒரு தடாகத்தின் அருகில் வந்து தண்ணீர் அருந்திவிட்டு அங்கிருந்த ஓர் ஆலமரத்தின் நிழலிலே அமர்ந்தனர். விக்கிரமாதித்தன் விஜயனின் மடியில் தலை வைத்து அரை தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தான். அப்போது அம்மரத்தின் கிளைகளில் சரசமாய் விளையாடிக் கொண்டிருந்த ஜோடி கிளிகளில் ஆண் கிளி திடீரென மாரடைப்பினால் இறந்த கீழே விழுந்தது. பெண்கிளி கலங்கி துடித்து இறந்து கிடக்கும் ஆண்கிளியின் உடல் கூட்டை தன் அலகால் தட்டி எழுப்ப முயல்வதும் அதையே சுற்றிச் சுற்றி வந்து பரிதாபமாக கிரீச்சிடுவதுமாக இருந்தது.
இந்தச் சோகக் காட்சியைக் கண்ட விக்கிரமாதித்தன் மனமிளகி பெண் கிளிக்காக இரக்கப்பட்டு அதனுடைய சோகத்தை நீக்கிச் சுகம் தரவேண்டுமென்று விரும்பியவனாய் தச்சனின் மடியில் படுத்திருந்தபடியே மந்திரத்தியானம் உச்சரித்துக் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையின் மூலம் தன்னுடைய ஜீவனை தன்னுடைய உடற்கூட்டை விட்டு எடுத்து அந்த ஆண் கிளியின் உடற்கூட்டில் புகுத்தினான். பின்னர் ஆண் கிளியாகிவிட்ட விக்கிரமாதித்தன் பெண் கிளியுடன் கொஞ்சி மகிழ்ந்து குதூகலம் தந்து கொண்டிருந்தான். அந்தச் சமயம் தச்சன் விஜயனோ தன் மடியிலிருக்கும் விக்கிரமாதித்தனின் உடலில் ஜீவனில்லாதிருப்பதைக் கண்டதும் விக்கிரமாதித்தன் கிளியாகிவிட்ட விஷயத்தையும் புரிந்து கொண்டு பல நாள் கனவு நனவாகும் நாள் வந்ததென்று மனமகிழ்ந்து சட்டென்று கூடுவிட்டு கூடு பாயும் வித்தையின் மூலம் தன் உடலை விட்டு விக்கிரமாதித்தனின் உடலில் உயிரைப் புகுத்திக் கொண்டான். தன்னுடைய உடலை அங்கே விட்டுவிட்டுச் சென்றால் விக்கிரமாதித்தனின் உயிர் திரும்பி வந்து அந்த உடலுக்குள் புகுந்து மீண்டும் மனித உருவமடைந்து விடுமோ என்ற பயம் உண்டாயிற்று. அதனால் உடனடியாக தீயை மூட்டி அதில் தன்னுடைய சொந்த உடலை போட்டு பொசுக்கியும் விட்டான். அதன் பின்னர் போலி விக்கிரமாதித்தனாகிவிட்ட தச்சன் விஜயன் தானே அரசன் எனக் கூறிக்கொண்டு உஜ்ஜயினியின் எல்லைப்புறத்தை அடைந்து அங்கு தென்பட்ட பிரஜைகளிடம் என்னை தலைநகருக்குள் ஊர்வலமாய் அழைத்துச் செல்ல நவரத்தின பல்லக்குடன் அரச பரிவாரங்களும் ஆலவட்டங்களும் புடைசூழ மந்திரி பட்டியை வரச் சொல்லுங்கள் என்று அதட்டினான். அவர்கள் ஓடிவந்து அவ்வாறே மந்திரி பட்டியிடம் தெரிவித்தனர். பட்டி திடுக்கிட்டு, நமதரசரானால் காடாறு மாதம் முடியும் முன் நாடு திரும்ப மாட்டாரே? ஆடம்பர ஊர்வலங்களை விரும்பி அதிகாரச் செருக்குடன் கட்டளையனுப்ப மாட்டாரே என்று குழம்பி இதில் ஏதோ சூதிருக்கிறது என்று எண்ணமிட்ட பட்டி விஜயதச்சன் ஊரில் இருக்கிறானா என்று விசாரித்து வரச் சொன்னான். இல்லை என்று பதில் வந்ததும் பட்டியின் சந்தேகம் ஊர்ஜிதமாகவே முள்ளின் மேல் போட்ட சீலையை மெல்லத்தான் எடுக்க வேண்டுமென்று கருதிக் கொண்டு முத்துமணி பல்லக்குடனும் சதுரங்க சேனைகளுடனும் போலி விக்கிரமாதித்தனை வரவேற்கச் சென்றான். அங்கே அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் குடைபிடிப்பான் என்பது போல் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்த அரசனைக் கண்டதும் தச்சன் விஜயன்தான் போலி விக்கிரமாதித்தனாக உருக்கொண்டு வந்திருக்கிறான் என்று அவனுடைய விசித்திரமான நடத்தைகளால் மதியூக மந்திரியான பட்டி வெகு எளிதில் புரிந்து கொண்டு விட்டான். பின்னர் அந்த போலி அரசனை வரவேற்று அழைத்து வந்து, வாருங்கள் அரசே, அரசவைக்குச் சென்று தேச காரியங்களை விசாரித்து விவாதித்து பட்டி மன்றம் சென்று புலவர்கள் புனைந்திருக்கும் பாமாலைகளை அலசி ஆராயலாம் என்று கூப்பிட்டான் பட்டி. இல்லை, நான் மிகவும் களைத்துப் போயிருக்கிறேன்.
நாளை காலை கொலுவிருந்து தேச விசாரணை செய்யலாம். இப்போது அந்த புறம் சென்று என் பெண்சாதிகளைக் காண வேண்டும் என்று மோகக்கிறக்கத்துடன் போலி விக்கிரமாதித்தன் துடிதுடித்தான். அப்படியானால் அந்த புறத்திற்கு அரசர் பிரான் எழுந்தருளலாம். இதைச் சம்பிரதாயப்படி முன்னதாக தாதியர்களின் மூலம் அந்த புற தோழியர்களுக்கு அறிவிக்கிறேன் என்றான் பட்டி. போலி விக்கிரமாதித்தன் அகமகிழ்ந்தான். பட்டி அதன் பின்னர் நம்பகமான ஒரு தாதியிடம் இரகசியமாக அந்த புற தாதிமார்களுக்கெல்லாம் ஒரு தந்திரம் சொல்லியனுப்பிவிட்டு வந்து போலி அரசனை அழைத்துச் சென்றான். அரசகுல பெண்டிர் உறையும் வளாகத்தில் ஆசையோடு நுழைய முயன்ற போலி அரசனை அங்கு காவல் புரியும் தாதிகள் வழி மறித்து நிறுதி ஆளவந்த பூமானே, அரச பத்தினிகள் அனைவரும் தாங்கள் சுமங்கலிகளாய் மாங்கல்ய பலத்துடன் நெடுநாள் இருக்க வேண்டுமென 12 மாதம் கௌரி நோன்பு இருக்கிறார்கள். அது முடிவதற்கு இன்னும் 10 மாதங்கள் பாக்கியிருக்கின்றனவே. அதுவரை அரசன் பத்தினிகளின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாலும் உம்முடைய ஆயுளுக்குக் கேடே என்பதை அறியீரோ என்றார்கள். ஆமாம் ஆமாம், அதை மறந்துவிட்டேன் என்று கூறிப்போன அரசன் முகம் வாடித் திரும்பினான். அவனைப் பட்டி கொலுப்பெண்கள் கூடியிருக்கும் கலா மண்டபத்திற்கு அழைத்து வந்து ஆடல் பாடல்களிலும் கணிகையரின் கனி மொழிகளாலும் அவனை மெய்மறந்து கிடக்கச் செய்துவிட்டு உண்மையான விக்கிரமாதித்தனை எந்த உருவிலிருந்தாலும் தேடிக் கண்டுபிடிக்க வேண்டும் என்று அந்தரங்க ஆட்களை 8 திசைகளிலும் அனுப்பினான். அரசாங்கத்தில் இவ்வாறு போலி நாடகம் நடந்து கொண்டிருக்கும்போது கிளியான விக்கிரமாதித்தன் தன்னை மறந்தவனாய் அக்கானகத்திலே சஞ்சரித்து ஆயிரங்கிளிகளை ஒன்றுபடுத்தி அவைகளுக்கு தலைவனாக இருந்து வந்தான். இவ்விதம் 1000 கிளிகளும் ஒன்றாக பறந்து திரிந்து ஒரே மரத்தில் ஒன்றாகக் கூடியிருப்பதைக் கண்ட ஒரு வேடன் கண்ணி வைத்தால் 1000 கிளிகளையும் ஒன்றாக பிடித்துவிற்று கொள்ளை லாபமடிக்கலாம் என எண்ணி வலை விரித்து வைத்துவிட்டு மறைவாயிருந்தான். அதையறியாத கிளிகள் 1000மும் ஒன்றாகப் பறந்து வந்து அக்கண்ணியில் விழுந்து வலையில் கிக்கிக் கொண்டு பரிதவித்தன. அப்போது விக்கிரமாதித்த கிளி மற்ற கிளைகளை நோக்கி, அன்பார்ந்த தோழர்களே, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை உணருங்கள். பகுத்தறிவை உபயோகித்தால் இப்போது நாம் இந்த வலையை விடடு ஒன்றாகவே விடுதலை பெற முடியும். வேடன் வரும்போது நாம் அனைவரும் பட்டினியால் சோர்ந்து சுருண்டு இறந்தது போல தலையை தொங்க போட்டுக்கொண்டு கிடக்க வேண்டும். வேடனோ கிளிகள் இறந்துவிட்டதென ஒவ்வொன்றாக வலையிலிருந்து எடுத்து கீழே போடுவான். முதலில் விழும் கிளி 1 2 என எண்ணி வரவேண்டும். எண்ணிக்கை 1000 வந்ததும் சப்தமிட்டுச் சரேலென்று அனைவரும் ஒன்றாகக் கிளம்பி மேலே பறந்து தப்பிச் சென்று விடலாம் என்றான்.
விக்கிரமாதித்த கிளி சொன்னபடியே கிளிகளனைத்தும் வலையில் இறந்தது போல கிடக்க அவைகளைப் பிடிக்க வந்த வேடன் கிளிகள் இறந்துவிட்டனவே என வருந்தி வலையை விட்டு ஒவ்வொன்றாக எடுத்து கீழே போட்டான். முதலில் விழுந்த கிளி முறை தவறாமல் எண்ணிக்கொண்டே வந்தது. 999 கிளிகளையும் கண்ணியிலிருந்து எடுத்து வேடன் கீழே எறிந்துவிட்டு கடைசி கிளியான விக்கிரமாதித்தனை கையில் எடுத்தான். அப்போது அவன் இடுப்பிலிருந்து அருவாள் தற்செயலாக கீழே விழுந்து சப்தமிட்டது. எண்ணி வந்த கிளி அதையும் சேர்த்து ஆயிரமென எண்ணி சப்தமிட்டு பறக்க எல்லா கிளிகளும் பறந்து சென்று விட்டன. அப்போதுதான் வேடன் கிளிகள் செய்த தந்திரத்தை உணர்ந்து ஆத்திரமுற்றான். தன் கைப்பிடியில் அகப்பட்டுக் கொண்டுவிட்ட விக்கிரமாதித்த கிளியின் கழுத்தை ஆத்திரத்துடன் திருக முயன்றான். அப்போது விக்கிரமாதித்த கிளி அவனை நோக்கி, வேடா, என்னை வீணாகக் கொல்லாதே. நான் அதிசயமான ராஜா கிளி. என்னை ஒரு கூண்டிலிட்டு அருகிலுள்ள நகருக்கு எடுத்துச் சென்று வர்த்தகர்களிடம் என்னை காண்பித்து பேசும் கிளிக்கு 1000 பொன் விலை என்று கூறு, அவர்களும் கொடுப்பார்கள். நான் சொன்னபடி நடக்கவில்லையானால் அப்புறம் என் தலையை திருகிச் சாப்பிடலாம் என்றது. கிளி பேசியதைக் கேட்டவுடன் வியப்புற்ற வேடன் அது சொன்னபடியே அதை அடுத்துள்ள நகருக்குச் சென்று விடை கூறினான். ஒரு கிளிக்காக 1000 பொன் என்று எல்லோரும் அதிசயத்தினர். அந்நகரின் கடை வீதியில் வணிகர் தலைவரான மாணிக் செட்டியார் தன் குமாரனுக்கு 16 வயது நிரம்பியதால் தனியாக ஒரு கடை வைத்துக் கொடுத்தார். அப்போது அவ்வூர் வணிகர்கள் அனைவரும் அந்த கடையில் கூடியிருந்தனர். அதற்காக சோமசுந்தரம் தம் வீட்டிலிருந்து வரும் வழியில் கிளியுடன் நிற்கும் வேடனைக் கண்டு, கிளி விற்பதற்கா? விலை என்ன என்று கேட்க வேடன் 1000 பொன் விலை கூறினான். அதைக் கேட்டு அதிசயித்த வணிக குமாரன், சாதாரண கிளியின் விலை ஒரு காசு. அதிகமாகப் போனால் 2 காசு கொடுக்கலாம். 1000 பொன் என்பது சுத்த ஏமாளித்தனம் என்றான். அப்போதே கிளி உருவத்திலிருந்த விக்கிரமாதித்தன் கூண்டிலிருந்தவாறே, செட்டியாரே, என்னை 1000 பொன் கொடுத்து விலைக்கு வாங்கிக் கொண்டு போய் உமது கடையில் தொங்கவிடும். உமது வியாபாரம் முழுவதையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். ஒரு மாதத்தில் உமக்கு பன்மடங்கு பொன்னும் பன்மடங்கு லாபமும் சம்பாதித்து தருகிறேன் என்றது. கிளி வாய் திறந்து பேசுவதைக் கண்டு வியந்த சோமசுந்தரம் 1000 பொன் கொடுத்து அக்கிளியை வாங்கிக் கொண்டு கடைக்குச் சென்று அதை ஒரு தங்கக் கூண்டிலே அடைத்துத் தொங்கவிட்டான். கடைக்கு வருவோரையும் போவோரையும் வரவேற்று பொருள்களின் விலை கூறி வியாபாரம் செய்தது கிளி.
கிளி வியாபாரம் செய்வதைக் கண்டு ஜனங்கள் திரண்டு வந்து அதிசயித்து, சாமான்களின் விலையே அது ஒன்றுக்கு இரண்டாகச் சொன்னாலும் கொடுத்து வாங்கிக் கொண்டு சென்றனர். இத்துடன் இல்லாமல் ஊரிலுள்ள வம்பு வழக்குகளை எல்லாம் விசாரித்து ஒரு தரப்பினரும் நியாமெனக் கூறும்படி தீர்ப்பளித்து நீதிவாக்கிய கிளி என்றும் பெயர் பெற்று விளங்கியது. கதை தொடரும்.